வணக்கம் dpk talks. இந்த வாரம் தேனிசை தென்றல் deva அவர்கள் இசையை கொண்டாடுற வாரமாக இருக்குது. ஸ்பெஷல் கெஸ்ட்டாக deva அவர்கள் வந்திருக்காரு. கடந்த வாரம் டிக்கெட் டு ஃபினாலே வெல்லலைனாலும் இந்த வாரம் ஜான் ஜெரோம் அவர்கள் சூப்பராக பாடியிருக்காரு. அதுவும் எஸ்பி பாலசுப்ரமணியம் அவர்களோட பாடலை தான் எடுத்து பாடியிருக்காரு. annamalai திரைப்படத்திலிருந்து deva அவங்களோட இசையில் வந்தேண்டா பால்காரன் பாடலை அவர் பாடினதை பார்த்து deva அவர்களே எனக்கு திரும்பவும் கம்போசிங் போன ஞாபகம் வந்துருச்சு, அந்தளவுக்கு எக்ஸலண்ட்டாக நீ பாடியிருக்க அப்படின்னு சொல்லி புகழ்ந்திருக்காரு. சுஜாதா மேம் அவங்க நீ ரஜினி மாதிரி சூப்பராக ஸ்டைல் பண்ணி குட்டி ரஜினியாகவே மாறிட்டேன்னு சொல்லி ஜான் ஜெரோம் அவங்கள புகழ்ந்து தள்ளியிருக்காங்க. கண்டிப்பாக இந்த வாரம் ரொம்பவும் சூப்பராக இருக்க போகுது. அது மட்டும் இல்லாமல் இந்த வாரம் தேனிசை தென்றல் deva அவர்கள் வரனால 3 மணி நேரம் தொடர்ந்து விஜய் டிவியில் ஞாயிற்றுக்கிழமை ஒளிபரப்ப போகிறாங்க. ஜான் ஜெரோம் அவர்களோட இசை நிகழ்ச்சியை மிஸ் பண்ணாமல் நீங்கள் பாருங்கள். கண்டிப்பாக இந்த வாரமும் ஜான் ஜெரோம் அவர்கள் கலக்குவார்னு எதிர்பார்க்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். dpk talks இதுவரை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காம பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிடுங்க.